வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். வெளிப்ப
மரணம் நேடுகிற நேருகிறதா இருந்தாலும்
மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள்.
அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள்.
கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. பிசாசை, சத்துருவை, கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிறவர்களை, தேவனுக்கு உகந்தவர்களா இல்லாதவர்களை ஜெயிக்க வேதம் நமக்கு வலியுறுத்துகிற ஒரு பெரிய பலன் என்னன்னு சொன்னீங்கன்னா ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆபேல் முதல் எல்லா மனிதருக்கும் அந்த ரத்தமானது தெரியும், எதற்காக ரத்தம் சிந்தப்பட்டது என்று சொல்லி. இந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலதான் நீங்களும் நானும் அவனை ஜெயிக்க முடியும் என்று இங்கே யோவான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதுகிறார். இந்த யோவான் மாத்திரம் மற்ற இடத்துல இயேசுனுடைய வருகை குறித்து எழுதலை. மத்தேயில எழுதப்பட்டிருக்கிறது, பிந்தின நாட்களில் யுத்தங்களை கேள்விப்படுவீர்கள். லூக்கா எழுதப்பட்டிருக்கிறது, மார்க் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா யோவான் மட்டும் எழுதலை. ஏனென்றால் யோவானுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின விசேஷம் முழுவதையும் கொடுத்தார். இந்த கடைசி நாட்களிலே நடக்க போகிற காரியம் என்ன, என் பிள்ளைகள் எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும், அதற்கு என்று சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம வேற எதுனாலும் ஜெயிக்க முடியாது. முதலாவது ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால தான் நமக்கு விடுதலை. கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அதனாலதான் நம்ம ஊழியத்தில் அதிகமாக ரத்தத்தை குறித்தே நாம் பேசுவோம். ரத்தம் மனிதனுக்கு உயிராயிருக்கிறது. அந்த ரத்தத்தை ஆண்டவர் சிலுவையிலே நமக்காக சிந்தினார் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதனாலதான் ஆட்டுக்குட்டியின் ரத்தம், ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை பயன்படுத்தினால் அவன் விடுதலையாக்கப்படுகிறான், அவன் ஜெயிக்கப்படுகிறான், சாத்தானோடு ஜெயிக்கிறான் என்பதுதான் இந்த வேதத்தினுடைய உண்மையான கருத்து. அப்புறம் என்ன சொல்லுகிறார்? சாட்சி. இரண்டாவது, ஒரு மனிதன் சாட்சியினால ஜெயிக்கிறான். மூன்றாவது வசனத்தினால ஜெயிக்கிறான். அப்போ ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இரண்டாவது தங்களுடைய சாட்சி, மூணாவது வசனம். எந்த ஒரு மனிதனுக்குள்ள இந்த மூணும் இருந்ததோ இவன் ஜெயித்து கொண்டே இருப்பான். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இதுக்கு நீங்க எந்த மனிதரையும் போய் தேட வேண்டிய அவசியம் கிடையாது, யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, உங்க சரீரத்தை குறித்த பாரங்களுக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது.
அல்லேலூயா.
வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும். ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஆகையால்
ஆகையால் பரலோகங்களே அவைகளில் வாசமாய் இருக்கிறவர்களே களி கூறுங்கள்,
மேல இருக்கிறவங்க சொல்ற பரலோகத்துல வாசமா இருக்கிறீங்களே களி கூறுங்கள், பூமியிலும் பூமியிலும் சமுத்திரத்தில், நல்ல கவனிங்க, நம்ம தான் பூமியிலும் சமுத்திரத்தில் குடியிருக்கிறவர்களே, ஐயோ பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து, நல்லா கவனிங்க தேவ பிள்ளையே, எனக்கு எதிர்ப்பே இல்லை, எனக்கு போராட்டமே இல்லை நீங்க சொல்ல முடியாது.
பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே, ஐயோ பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு,
அவனுக்கு கொஞ்ச காலம் தான் இருக்கிறது. உன் வேலையை எப்படி முடக்கலாம், உன் வியாபாரத்தை எப்படி முடக்கலாம், உன் குடும்பத்தை எப்படி பிரிக்கலாம், உன் சமாதானத்தை எப்படி கெடுக்கலாம், எப்படி வரலாம் என்று கொஞ்ச காலம் என்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடி ஆ
இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன்.
சொல்ல கேட்டேன். நாமே சொல்லுங்க, தேவ ஜனமே, இன்னைக்கு நீ சோர்ந்து போகாதீர்கள். அதைத்தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி ஜீவனையும் பாராமல் உங்களுக்காக எனக்காக சிந்தப்பட்ட ரத்தம் அங்கே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தெளிங்க, அதுதான் உங்களுக்கு விடுதலை. ஒவ்வொரு மனிதனும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை பேசுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது, நான் சொல்லல, வேதம் சொல்லுகிறது. அதனாலதான் பேதுரு அங்க எழுதுகிறார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளி, உங்களுக்கு எதிராளி அண்ணன் கிடையாது, தம்பி கிடையாது, அக்கா கிடையாது, தங்கச்சி கிடையாது, மாமியார் கிடையாது, மருமக கிடையாது, வேற யாரு மாம்சமானவன் கிடையாது.
தெளிந்த புத்தியுள்ளவராய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய
எதிராளி அவன் பிசாசானவன். ஆமென். உங்க எதிராளி யாரு? பிசாசு. கண்ணுக்கே தெரியாது. இப்பதான் கணவன் மனைவி அன்பா இருந்திருப்பீங்க, ஒரு செகண்ட்ல உங்க அன்பை கெடுதல். எவ்வளவு அழகா எழுதுறாரு பாருங்க. பிசாசானவன்,
கெர்ச்சிக்கிற சிங்கம் போல்
நல்லா கவனிங்க, கெர்ச்சிக்கிற சிங்கம் போல். அவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் தான், சிங்கம் கிடையாது.
எவனை விழுங்கலாமோ என்று
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்
எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிறான், சுற்றி திரிகிறான்.
வகை தேடி சுற்றி திரிகிறான்.
நல்லா கவனிங்க ஐயா. எப்படியாவது இவனை தேவனுக்கும் அவனுக்கும் ஒரு பிரிவினை உண்டாக்குவதற்காக. அதனாலதான் ஆண்டவர் எழுதுகிறார் யோவான் மூலமாய், மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பயன்படுத்துங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை பயன்படுத்துங்க. அதனாலதான் நம்ம ஊழியத்தில் நாம் ஜெபிக்கிறோம், இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம்.
இயேசுவின் ரத்தத்தை ஜனங்கள் மேல தெளிக்கிறோம். ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தான் விடுதலை ஆக்குகிற ரத்தம். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு பில்டிங் கட்டப்படலையா, ஒரு சரீரத்துல வியாதியா, இயேசுவின் ரத்தத்தை தெளிங்க. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஏன் அப்படி சொல்லுகிறது? நம்ம தொடர்ந்து நீங்க இன்னும் ஒரு காரியத்தை நம்ம பார்த்துட்டு அதை பார்க்க போகிறோம். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது,
முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து
என்னவெனில் கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து சுய இச்சையின்படியே நடந்து
அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே?
ஆ எங்கே
பிதாக்கள் நித்திரையடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள்.
ஆ சகலமும் ஆ எப்படி சொல்லுவாங்க? ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எங்கய்யா சொல்லி கொண்டுதாயா இருக்கிறீங்க சொல்லுவாங்க. எங்கய்யா இயேசு வருவார் காண்பீங்க பார்க்கலாம் சொல்லுவாங்க. இயேசு வரும்போது வேதம் சொல்லுகிறது, நோவா காலத்திலே நோவா சொன்னார், ஐயா நாற்பது நாளிலே இது இது எல்லாம் கவிழ்க்கப்பட போகிறது, தேவன் மழை வருஷிக்க பண்ண போகிறார், ஐயோ ஜனங்க அழிஞ்சிடக்கூடாது வாங்கன்னு சொல்லி நோவா எல்லாரையும் பேழைக்குள்ள கூப்பிட்டார். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் எதையும் உணராம பெண் கொடுத்தும் பெண் எடுத்தும் சந்தோஷமா இருந்தாங்களாம். இன்னைக்கும் அப்படிதான் நடக்குது. ஆமென். மனுஷகுமாரனுடைய வருகை வரப்போகுது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்க முதலாவது அறிய வேண்டிய காரியம் என்ன? கடைசி நாட்கள் எப்படிப்பட்ட காரியங்கள் உண்டு என்று வேதம் நமக்கு அழகாய் சொல்லிக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, பல காரியங்களை அங்கே பேசுவதை நாம் பார்க்க முடிகிறது. பல காரியங்களை பேசுவதை பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை பயன்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை ஜனங்கள் மேல தெளிங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஜெபம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்று யோவான் புஸ்தகத்துல வாசிக்கும் போது, ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஒன்று யோவான் ஒன்று ஏழு,
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
ஆ ஆ ஆ அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோ.
சாத்தான ஜெயித்து விட்டோம்.
ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால்
ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தான
ஆமா,
சாத்தானை ஜெயித்து விட்டோம்.
ஜெயித்து விட்டோம்.
ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி
ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு.
கைத்தட்டி உற்சாகமா பாடுங்க.
உண்டு.
தூய ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு.
நமக்கு ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு.
அதை எந்தன்
பாதை உந்தன்
கூடாரத்தை அணுகாது மகனே.
ஆமா, சந்தோஷமா
பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
எல்லாரும் சொல்லுவோமா?
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே.
என்ன வாதை உன் சரீரத்தை அணுகாது.
பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
ஆட்டுக்குட்டி சாத்தானை
ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம்.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் ரத்தத்தினால்.
ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு.
ஆமென். உங்களுக்கு ஆவி இருக்கிறதா? ஆமென்.
நமக்கு ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை விடுதலையாக்குற ரத்தம். வாதை
உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே.
உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே.
பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே.
ஆமென். வாதை உந்தன்.
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே.
ஆமென். ஆமா.
பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை குணமாக்கும். சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாரும், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை விடுதலை ஆக்கும். ஹல்லேலூயா. அதைத்தான் எபிரேயர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேயர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். நியாய பிரமாணத்தின்படி
கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும்.
சுத்திகரிக்கப்படும், ரத்தம் சிந்ததில் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது.
இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது.
ஆமென் சொல்லுங்க. அப்படியே இன்னும் அதை அப்படி பார்க்கும்போது இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். தேவன் உங்களுக்கு ஆ ஆ உடன்படிக்கையின் ரத்தம் இதுவே என்று சொன்னார்.
தேவன் உங்களுக்கு கட்டளையிட்ட உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்று சொன்னான்.
ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம உங்க சரீரத்துல உங்க ஆத்துமாவில விடுதலையாக்கப்பட வேண்டும். சாத்தானை எதிர்த்து ஜெயிக்க வேண்டும் என்றால், நீங்க ஜெயிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு என்ன ரத்தம் தேவை? ஆட்டுக்குட்டியானவருடைய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தேவை. ஆமென் சொல்லுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் ஒரே ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆ
அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு.
ஆ ஆ ஒன்று பேதுரு ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறீர்கள்.
பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்கள்.
ஆமென். ஹல்லேலூயா.
மாசற்ற குற்றமில்லாத ரத்தம். என்ன ரத்தம்? உங்களுக்கும் எனக்கும் குற்றமில்லாத ஒரு ரத்தம் சிந்திருக்கிறார். அதனால தான் வேதம் சொல்லுகிறது ஆட்டுக்குட்டியின் ரத்தம். ஆமென் சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை விடுதலையாக்குகிற ரத்தம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களுக்கு அற்புதம் செய்கிற ரத்தம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களுக்கு அதிசயங்களை செய்கிற ரத்தம். தேவ பிள்ளைகள் இந்த விடுதலை உபவாச ஜெபத்தில் ஒவ்வொரு நாளும் அவருடைய ரத்தத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். ஏன்னா அது உயிர். அதனாலதான் சொல்றோம், இயேசு எனக்காக உயிரை கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இரண்டாவதாக சாட்சி. சாட்சி தான் சாத்தானை ஜெயிக்கும். அநேகர் சொல்லுவாங்க, சாட்சி சொல்லணும்னு நினைச்சேன், கொஞ்சம் வெட்கப்பட்டேன் சொல்லலை சொல்லுவாங்க. நீங்க எந்த அளவு சாட்சி சொல்றீங்களோ சாத்தானை ஜெயிக்கிற ஒரு பெரிய ஆயுதம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சிலர்லாம் உடனே உடனே சாட்சி சொல்லுவாங்க. எனக்கு நினைப்பேன், இவங்க உடனே உடனே சொல்றாங்க, கர்த்தர் சொல்லுவார். அதனால அவங்க சாத்தானை ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. சின்ன செஞ்சா கூட நீங்க சாட்சியை சொல்லுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் பாருங்க எப்படி சாட்சி சொல்றாரு. கலாத்தியர் புஸ்தகத்தை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். கலா
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன்,
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆகிலும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இதுதான் சாட்சி. நான் கிறிஸ்துவுடனே இருக்கிறேன், நான் கிறிஸ்தவன் அல்ல. எப்படி சொல்றாரு பக்கத்தில் எப்படி சொன்னா, கிறிஸ்தவன் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வேற. கிறிஸ்தவன் இல்லைன்னு சொன்னா இவர் ஏன் அப்படி பேசுறாரு அப்படி சொல்லக்கூடாது. நான் கிறிஸ்துவுடனே இருக்கிறேன். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அவரு அவருடைய லெட்டர்லாம் நீங்க பாருங்க, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில அறையப்பட்டேன். அதான் சாட்சி. இது மாதிரி சாட்சி சொல்லும் போது சாத்தான் நடுங்குகிறான். பிசாசு உன்னுடைய வேலைக்கு விரோதமா எழும்பலே, நான் பசியோ நாசமோ விக்கணமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்ன பிரிக்கவே. இப்ப நான் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கினாலும் ஐம்பது கோடி சம்பளம் வாங்கினாலும் பிசாசை நீ என்னை என்ன பண்ணாலும் எனக்குள்ள சாட்சி இருக்கிறது என்பதுதான் மெய். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. அதைத்தான் சொல்லுகிற, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், ஒலிவ மேலே மந்தையிலே ஆடுகள் இன்றி போனாலும் கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியாயிருப்பேன். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சாட்சியின் வசனத்தினால் அவனை ஜெயித்தார்கள்.
டெய்லி ஆசீர்வதிக்கிறார் ஆண்டவர். டெய்லி வியாபாரம் பெருகுது. அப்படியா? அந்த ஊழியத்துக்கு ஒரு ஐயாயிரம், இந்த ஊழியத்துக்கு ஒரு ஐயாயிரம், இவருக்கு ஒரு ஐயாயிரம். இதை மட்டும் கர்த்தர் வாங்குவார்னு நினைக்கிறீங்களா? இல்லை. எவ்வளவு நீ பெரிய ஆளானாலும் நீ தேவ சமூகத்தில் வந்து கர்த்தரை ஆராதித்து நன்றி செலுத்துற ஒரு சந்தோஷம் தான் ஆண்டவருக்கு இருக்கும். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்ப சாட்சி ரொம்ப முக்கியமான ஒரு சாட்சி. இன்னும் என்ன சாட்சி சொல்றாங்க? ரெண்டு பேதுரு ரெண்டாம் ரெண்டு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு பேதுருல அப்போஸ்தலனாகிய பேதுரு பாருங்க எவ்வளவு அழகா ஆண்டவரை குறித்து சாட்சி சொல்லுகிறார். ரெண்டு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க.
இவர் என்னுடைய நேசகுமாரன்,
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான ஆ ஆ ஆ
இவரிடத்தில் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னத உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையையும் பெற்றபோது
சாட்சி பாருங்க ஐயா. நம்ம சாட்சி கண்ணு சரியாச்சு, நம்ம சாட்சி காலு சரியாச்சு, நம்ம சாட்சி பணம் வர வேண்டியது வந்துச்சு. இவர் என்ன சாட்சி சொல்றாரு பாருங்க. இவர் என்னுடைய நேசகுமாரன். இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனை பரத்திலிருந்து சொல்லும் போது நாங்க கேட்டோம். அடுத்த வசனம் வாசிக்கும் போது
கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம்.
பரிசுத்த பர்வதங்களில் இருக்கையில் ஆ ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேர் ஒரு சத்தத்தை கேட்க வந்திருக்கிறீங்க? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஒவ்வொரு கூட்டத்திலையும் நம்ம நடத்துகிறோம், மாசத்துக்கு பத்து கூட்டத்துக்கு மேலே நடத்துகிறோம். எத்தனை பேர் ஒரு சத்தத்தை கேட்க வரோம் பிரதர்? எவ்வளோ பேர் சத்தத்தை கே கேட்க வரோம் பிரதர்? ஆமென் சொல்லுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சாட்சி ஐயா, வாழ்க்கையில சாட்சி ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சாமுவேல் சாட்சி, யோபு சாட்சி, அப்போஸ்தலனாகிய பவுல், மூணு பேரும் சாட்சி. வேதம் சொல்லப்படுது, உங்களிடத்துல எதையாவது நான் அநியாயமா பண்ணேன் நான் சொல்றாங்க பைபிள்ல. தேவ பிள்ளைகள் பிசாசை ஜெயிக்கணுமா? நீங்க உங்களுக்குள்ள என்ன வேணும்? சாட்சி வேணும். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, உங்களுக்கு சாட்சி இருக்கா? சாட்சி இருக்கா? கிறிஸ்துவோடு சிலுவையில அறையப்பட்ட, ஏன் அந்த யூத மார்க்கத்தை தேவன் தெரிந்து கொண்டார்? அவங்க ரொம்ப வைராக்கியமானவங்க, கை கழுவாம சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப வைராக்கியம் பிடிச்சவங்க அவங்க. அதனால தான் தேவன் அந்த சந்ததியில வருகிறார். சாட்சியா இருக்கணும். அவங்க ஏழைகளுக்கு செய்கிறது மற்ற காரியங்கள்லாம் கரெக்டா பண்ணுவாங்க அவங்க. அதனாலதான் அந்த சந்ததியிலே தேவன் வருகிறார். இன்னைக்கு நம்ம ஆட்கள் பாருங்க, கொஞ்சம் கஷ்டம்னா யாருன்னா ஒருத்தர் சொன்னா உடனே அதை செஞ்சிடறது, இவங்க சொன்னா இங்க செஞ்சிடறது, அங்க போய் மந்திரவா, இதெல்லாம் என்னையா சாட்சி? கர்த்தருக்காக நிக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. என்ன வந்தாலும் இயேசுவுக்காக நிற்பேன். ஆமென். யோபுக்கு தெரியுமா ரெண்டத்தனையான ஆசீர்வாதம் வரப்போகுதுன்னு? தெரியாது. அதான் சாட்சி. கொன்று போட்டாலும் அவர் என்னை கொண்டு போட்டாலும் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன். அதான் சாட்சி சொல்றாருல்ல. என் தோல் அழுகி போனாலும் பரவாயில்ல, நான் அவரை பார்ப்பேன். யார? இயேசு கிறிஸ்துவை. சாட்சி. கர்த்தருடைய பிள்ளைகளை இனிமே அப்படி சாட்சி சொல்லணும். ஆமென் சொல்லுங்க. அப்பதான் அவனை ஜெயிக்க முடியும். உங்க சாட்சி தேவன் விரும்புகிறார். உங்க சாட்சியை தேவன் கனப்படுத்துகிறார். அதனாலதான் வசனம் சொல்லுது, நீங்க சாட்சி சொல்வதற்கு வெட்கப்படாதிருங்கள். கன்மலையின் மேல் கட்டப்பட்டிருக்கிறவர்களாய் புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுகிறான் வா அப்படி சொல்லுகிறார் வேதம் சொல்லுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் சாட்சினால நீங்க சாத்தானை ஜெயிக்கலாம். ஆமென் சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு அற்புதம் செஞ்சிட்டார் ஆண்டவரே சொல்றாரு, உன் இனத்தார் இடத்துக்கு போய் சொல்லு, உன் இனத்தார்ட்ட போய் சொல்லு, அவங்களுக்கு தான் தெரியும் நீ பிறந்ததுலேருந்தே சப்பானி, நீ பிறந்ததுலேருந்தே குருடன், உனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை சொல்லுன்றார். இனத்தார்ட்ட போய் சொல்றதுக்கு நம்ம வெக்கப்பட ஷையா ஃபீல் பண்ணுவோம். அப்போ ஆண்டவரும் ஷையா தான் ஃபீல் பண்ணுவார். நீங்கள் எங்கே வேணாலும் எந்த நிமிஷத்திலையும் கர்த்தரை குறித்து சொல்வதற்கு வெட்கப்படவே கூடாது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. யா இவங்க வீடு கட்டி இயேசு எனக்கு கட்டி கொடுத்தா, என் பிள்ளைகள் கர்த்தர் எனக்கு ரெண்டு பிள்ளைகளை கொடுத்தார் அப்படி சொல்லி பழகணும். சாட்சி, தேவன் செய்த ஒன்றொன்று சாட்சி. ஆமேன்னு சொல்லுங்க. மூன்றாவதாக வசனம். ஒரு மனுஷனுக்கு வசனம் ரொம்ப முக்கியம். வசனம் இல்லாதவன் நிற்க முடியாது. அவன் தான் நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதை. எவ்வளவு பேர் வசனத்தின் மேல கட்டப்பட்டிருக்கிறீங்க? எத்தனை பேருக்கு இந்த வசனம் பாராம இருக்குது? எத்தனை பேர் வசனத்தை ருசிச்சு ரசிச்சு படிக்கிறீங்க? ஒரு ஜெப குறிப்பை நடத்த சொன்னா எவ்வளவு வசனத்தை பேசி சொல்றாங்க. அதுதான் சரியான ஒரு ஜெபம். வசனம் இருக்கணும். வசனம் இல்லைன்னா உங்க வாழ்க்கையில சாத்தான் உங்களை மேற்கொண்டுருவான். ஆண்டவர் சாத்தானை வசனத்தினால ஜெயித்தார். கர்த்தருடைய வசனம் ரொம்ப முக்கியம். வேதத்தை படிக்கணும். பிரேயருக்கு போறேன், ஐயா கூட்டத்துக்கு போறேன், ஐயா ஜெபம் பண்ணா சரியாயிரும். நெவர். அது மாதிரி பண்ணக்கூடாது. அந்த தவறை செய்யாதீங்க. கர்த்தருடைய வசனத்துக்கு காத்துருங்க. கர்த்தருடைய வசனத்தை படிங்க. மனுஷனை மேன்மைப்படுத்தாதீங்க. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. பாடுள்ள மனுஷர்கள் பேதுரு யோவானும் அற்புதங்களை செய்து வரும்போது ஜனங்கள் எல்லாம் மாலைகளையும் எருதுகளையும் ஜனங்கள் எல்லாம் எல்லா கை காதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் போது அவங்க என்ன செய்தார்கள்? சட்டையை கிழிச்சிட்டு போய் ரோட்ல விழுந்தாங்க ஐயா தேவ மனிதர்கள். வசனம் வார்த்தை உன்னை விடுதலை ஆக்கும், வேற ஒண்ணு உன்னை விடுதலை ஆக்காது. நீ ஆடலாம் பாடலாம், இயேசுவின் வசனம் உனக்குள்ள இல்லை என்றால் நீ ஏமாற்றப்பட்டு போவாய். நீ எத்தனை கோடி சம்பாதித்தால் எழுதி வைத்துக்கொள், வசனம் தான் கடைசி நாட்களில் நிற்கும். ஆமென் சொல்லுங்க. நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட வசனம் முப்பது அறுபது நூறாய் பலன் கொடுத்தது. அதனாலதான் தாவீது வசனத்திலே கட்டப்பட்டார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா.
ஆமா, ஏதோ ஒரு ஷோ இல்ல இது. எத்தனை பேர் வர்றாங்க? ஷோ கிடையாது, அர்ப்பணிப்பு. ஜனங்கள் கத்தரை பார்க்கணும், வாலிபர்கள் கத்தரை பார்க்கணும், இளைஞர்கள் கத்தரை பார்க்கணும், சிறுவர்கள் கத்தரை பார்க்கணும், வியாபாரம் செய்யறவங்க பார்க்கணும், வேலை செய்யறவங்க பார்க்கணும், டாக்டர் பார்க்கணும், இன்ஜினியர் பார்க்கணும், நியாயாதிபதி பார்க்கணும், நீதிபதி பார்க்கணும். எல்லாம் ஜெபம். ஜெபம் இல்லாம நீ ஒரு காரியம் செய்ய முடியாது, எவ்வளவு உனக்கு டேலண்ட் இருந்தாலும். வசனம் ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், வெளிப்படுத்தின விசேஷம் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, வெளிப்படுத்தின விசேஷம் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசி.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும்
அறிந்திருக்கிறேன், நல்லா கவனிங்க, கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை சொல்றாரா சொல்லலையா?
நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே
வசனம் கை கொள்ளணும் கர்த்தருடைய பிள்ளைகள். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினெட்டு நம்ம வாசிக்கும் போது, வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினெட்டு வாசிக்கும் போது, இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது,
வசனம் இருக்கணும். வசனம் இல்லாத கிறிஸ்தவன் ஜெயிக்க முடியாது. வசனம் இல்லாதவன் பிசாச ஜெயிக்க முடியாது. நீ தோத்து கொண்டே இருப்பாய், உன் வீட்டுல பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். வசனத்தின்படி சாத்தானை ஜெயிக்கணும். குழந்தை இல்லையா வசனம் இருக்குது, வியாதியா வசனம் இருக்குது, வியாபாரமா வசனம் இருக்குது, வேலையா எப்படி வசனம் இருக்குது. ஆதியா முதல் வெளிப்படுத்த வரைக்கும் ஆண்டவர் வசனத்தை எழுதி வைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பது சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பது சொல்லுகிறது. வாலிபன், வாசிக்க கேட்போம். நூத்தி பத்தொன்பது ஒன்பது.
வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்?
வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்?
உம்முடைய வேத வசனத்தினால் தன்னை காத்திருக்கிறதானே.
உம்முடைய வேத வசனத்தை காத்து. கைகளை தட்டி கர்த்தரை மகிமை, கைகளை தட்டி நல்ல கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க எல்லாம் வாலிபர்கள். வசனம் உங்களுக்குள்ள இருக்கணும், வசனம் இருக்கணும், வார்த்தை இருக்கணும், தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கணும். அது இருமுள்ள கருக்குள்ள பட்டயம். வசனத்தை படிக்காம வசனத்தை தியானிக்காம நீ ஊழியம் செய்தாலும் வேஸ்ட். அது கிரியை செய்யாது, தேவனு நிற்கிறாய் நடத்தாது. நல்ல கவனிங்க. அடுத்து சொல்றாரு பாருங்க, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ஏழு வாசிக்கும் போது,
தொண்ணூத்தி ஏழு. உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன்.
எவ்வளவு பெரிய வசனம், பிரியம், எவ்வளவு பிரியம் இருக்கிறீங்க. உங்க வேத புஸ்தகம் பழசாயிருச்சா? எத்தனை புஸ்தகத்தை பழசாக்கிறீங்க? எத்தனை புஸ்தகத்துல கோடு போட்டு வச்சிருக்கிறீங்க? இல்ல அப்படியே புதுசா ஒருத்தர் எடுக்க சொன்னா அப்படியே எடுப்பாங்க பாருங்க, எங்க இருக்குது எங்க இருக்குது. ஆதியாகம வெளிப்படுத்த தேடுவாங்க ஆதியாகமத்தை.
பரலோகம் வர முடியாது. அழகா இருக்கலாம், ஆனஸ்டா இருக்கலாம், சொத்து இருக்கலாம், ரிஜெக்ட். பக்கத்தில் எப்படி சொல்லுங்க, வசனத்தை படிக்கலைன்னா ரிஜெக்ட், ரிஜெக்ட். வசனத்தை படிக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வசனம் மனசுல ஆழமா தங்கணும். அப்பதான் சாத்தானை ஜெயிக்க முடியும். அதை தான் அவர் எழுதுறாங்க. வசனத்தின்படி உயிர்ப்பீங்க. அடுத்து சொல்றார் பாருங்க, நூத்தி நாற்பத்தி ஏழாம் வசனம், நூத்தி பத்தொன்பது, நூத்தி நாற்பத்தி ஏழு. உம்முடைய வசனத்துக்கு நான் காத்திருக்கிறேன். வசனத்துக்கு காத்திருக்கணும். கர்த்தர் என்கிட்ட என்ன பேச போகிறார்? அதை நூத்தி நாற்பத்தி எட்டு வாசிங்க. உமது வாசனம் ஆ ஆ
உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும்.
ஆ ஆமா, கண்கள் விழித்து கொள்ளும் ஐயா தாவீதுக்கு ஐயா. அதனால தான் ஐயா முதிர் வயது வரைக்கும் தாவீது தேவனுக்கு பிரியமாயிருந்தா. நல்ல முதிர் வயதில் அடக்கம் பண்ணப்பட்டார். வசனம் ரொம்ப முக்கியம். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். உங்ககிட்ட எல்லாம் பேசுற, நீங்க நிறைய பாஷை கூட பேசலாம், ஆனா வார்த்தை உங்களுக்குள்ள இருந்தாதான் விடுதலை. யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறார்.
என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள்?
ஆ ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள்? நீங்க வசனத்தை ஏன் நீங்க அறிய மாட்டீங்க அப்படின்னு ஆண்டவருடைய அங்கலாய்ப்பு. யோவான் நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து நம்ம ஜெபிக்கலாம். நீதிமொழிகள் ஒன்று முப்பத்தி மூன்று வாசிக்கும் போது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான்.
எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான்.
கர்த்தருக்கு மாத்திரம் செவி கொடுத்து அவர் வசனத்துக்கு கீழ்ப்படிந்தா, வேலை இருந்தா என்ன, போனா என்ன, சரீரம் எப்படி இருந்தா என்னையா, என்னை உயிர்ப்பிக்கிற ஆண்டவர் என் கூட இருக்கிறார். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பிரதர் சொன்னாங்க, என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை, ஆமாம், இவ்வளோ படிப்பு படிச்சிருக்கேன்னு அந்த இடத்துல வைக்க மாட்டார். அழகா இருக்கிறீங்கன்னு வைக்க மாட்டார். நீ சந்ததி சந்ததியாக வந்துட்டு இருக்கேன்னு வைக்க மாட்டார். அதனால தான் ஈசாயின் குடும்பத்தில் கடைசி மகனை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். யாக்கோபுடைய பிள்ளை யோசேப்பை கர்த்தர் தெரிந்து கொண்டார். யூதா அந்த சந்ததியில் இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டார். தேவச்சனமே, வசனத்தை நல்லா படிங்க, தியானிங்க. இந்த வேதமே உங்க தியானமாக இருக்கட்டும். கடைசி காலத்தில் வந்திருக்கிறோம். இந்த வேத வசனம் சாத்தான்ட்டு இருந்து நம்மளை வெளியே கொண்டு வந்து அவனை ஜெயிக்க வச்சிடும். ஜெயங்கொள்ளுகிறவன் வசனத்தின்படி வாழ்வான். ஜெயங்கொள்ளுகிறவன் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை தெளிக்கப்படுவான். ஜெயங்கொள்றவன் சாட்சியாயிருப்பான். இந்த மூணு காரியம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தா நான் சொல்கிறேன், நீங்கள் ஜெயிக்கிறவர்களாக இருப்பீங்க. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா காரியத்துக்கும் இயேசுவின் ரத்தத்தை பேசுங்க, சாட்சியா இருங்க. யாரும் சொல்லணும் அவசியம் இல்லை, நான் இயேசுவுக்கு சாட்சியப்பா.
நான் இயேசுவுக்கு சாட்சி. ஆண்டவரே எனக்கு அந்த கிருபைகளை தாங்க. மூணாவது வசனம் உங்கள் மனசில் நிறைஞ்சிருக்கட்டும். சாத்தானும் வசனத்தை பேசுகிறான், இயேசுவும் வசனத்தை பேசுகிறார். அதில் தான் அவனை ஜெயிக்க முடியும். நீங்கள் வசனம் உங்க இருந்தால் ஜெயிப்பீங்க. ஜெபிக்கப்படியெல்லாம் எழுந்திருக்கலாம்.